வணக்கம் அண்ணா, வணக்கம்.
புதுசாக இந்த மாருதி கார், சுசுக்கி மாருதிகள் வந்திருக்கு. அது என்ன மாதிரி விலைகள் இப்போ வந்தது?
இது இப்போ வந்து டூ டேஸ் ஆகுதுண்ணா. டூ டேஸ் இப்போ தான் எடுத்தது.
ஆ கே நம்பர்களே, கே நம்பர்.
கே நம்பர் ஆகும்.
அதை விட ஒரு புதுசாக இந்த ஒரு சின்ன வேனும் வந்திருக்கு, மாருதின்ற ஓமினியன்.
அதுவும் மாருதி இது தானே, மாருதி வேன் ஒமினி.
ஓகே, அந்த இப்போ இதில் என்ன மாதிரி இந்த எத்தனையாம் ஆண்டு இந்த கே நம்பர்?
கே நம்பர் தானே. இது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரெஜிஸ்டர்ட்.
ஆ ஆ பெயிண்டுகள் எல்லாம் என்ன மாதிரி ஒரிஜினல் இருக்குது?
பெயிண்ட் என்ன இல்லை, டச்சப் போயிருக்கேன். ஒருத்தன் பெயிண்ட் டச்சப் போயிருக்குது.
ஆ ஒரிஜினல் பெயிண்டுகள். இந்த எத்தனை ஆண்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. மாருதி சுசுக்கி வந்து கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற இந்த கான காரன் கூடுதலாக
போமாண்ணா, ஏன்னா இது வந்து பெட்ரோல் ஒன்றா சொல்ல போனால் பெட்ரோல் நல்லா வேலை செய்யணும்னா
ஆட்டோ ஆட்டோ மாதிரி பெட்ரோல் வேலை செய்யும். இருபத்
பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு மட்டும் வேலை செய்யும். ஓட்டத்தை பொறுத்தவரை ஓ நல்லா வேலை செய்யும்.
ஓ லாங் ட்ரிப்புக்கு இன்னும் கூட வேலை செய்யும். அதான் இந்த மாருதி கார். மற்றது கூடுதலாக ஆரம்பத்தில் கார் பழகுற ஆட்களும் கூட மாருதியை வாங்குவினமே.
ஏன்னா இது ஆக சின்னது, அதனால மோஸ்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் குறவுண்ணா.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சாதாரண வேலைகள் எதுவும் வந்தாலும் சின்ன வேலையில முடிஞ்சிடும்.
ஓ பார்ப்போம், முதல்ல இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அது
இது எப்படி டயர்கள் எல்லாம் பாருங்க, எழுபத்தஞ்சி வீதம் டயர்கள் இருக்குது. நாலு டயரும் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு உள்ளுக்கையும் பார்ப்போம். ஓட்டோ தானே,
Manual gear, manual clutch.
Manual gear. இந்த உள்பக்கங்களையும் பாருங்கள், எல்லாம் க்ளீனாக தான் செய்து எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த சீட்டுகள் எல்லாம் ஒரு கிளி கிளிவு இல்லை. சைட் இந்த டோர் சைட் இதெல்லாம் நீட்டாக இருக்குது. இதுக்கு கிலோமீட்டர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இது ரெண்டாயிரத்தி அஞ்சு தானே. இப்போ சாதாரண இப்போ கணக்கான அது அதனால
ஓ அதான் கிலோமீட்டர் பார்க்க வேண்டாம். உள் இதுகளை பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இது Suzuki Maruti Indian K number Suzuki Maruti eight hundred. நம்ம இந்த இதுக்கு லீசிங் போடலாமோ?
ஓமாண்ணா, லீசிங் வசதிகள் சாதாரணமாக ஒரு பன்னெண்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு பதிமூணு மட்டும் ட்ரை பண்ணலாம். பன்னெண்டு லட்சம் கட்டாயம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
லீசிங் வசதி வந்து இங்கேயே செய்து கொடுப்பீங்களா?
இப்போ கஸ்டமருக்கு எந்த இதில் அவங்களுக்கு வட்டி வீதங்கள் பார்த்து அவங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் ரெண்டு மூணு கம்பெனி செய்து அந்த கம்பெனிஸ் நாங்களே அது செஞ்சு தர முடியும்.
ஆ செய்ய கொடு. இதுக்கு வந்து என்ன விலை சொல்கிறீங்க கே நம்பருக்கு?
இதுக்குன்னா ஆரம்ப விலை பத்தொம்போது ஐம்பது சொல்றது. இப்போ மக்கள் நினைப்பா என்னடா இந்த வெஹிக்கிளுக்கு பத்தொம்போது ஐம்பது சொல்றாங்கன்னு.
ஓ
பைதவேனா இப்போ நான் லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வந்து நான் பதினாறு லட்சத்துக்கு கொடுத்தேன்.
ஓ
இப்போ ரீசென்ட்லி மருதி அல்டோட விலைகள் வந்து கடும் விலையா இருக்குது. இப்போ நான் வேண்டும் போது நான் கொஞ்சம் கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் ரிக்வஸ்ட் பண்ணதால நாங்கள் வந்து அல்டோவும் தேடினோம், அல்டோ கிடைக்கல.
ஆ அதான். ஆ ஓ
பைதவே மருதி வந்து கொஞ்சம் விலைகள் கூட கொடுத்தா நான் எடுத்திருக்கேன்.
ஓ மற்றது இது வந்து இப்போ நார்மலாக ஆட்டோ விலையை விட குறையத்தானே, இருபது லட்சம் போகுது.
குறைய தானே
அதை விட பெட்ரோலும் பாவிக்கும்.
பெட்ரோல் பாவிக்கணும். சேஃப்டி வைஸ் பார்த்தாலும்
மற்ற இப்போ பத்தொம்பது ஐம்பதுண்டா நீங்கள் ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்கும் தூரம் இருந்து வந்தாலே.
இல்ல ஆரம்ப விலைகள் தானே. நான் கொஞ்சம் வண்டிட்டு பேசி செஞ்சு கொள்ளலாம்.
அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது. இது என்ன கலர்? இது Gold colour.
இதென்ன கோல்டு கலர். ஓ
இது கேஏ நம்பர். இது எத்தனை ஆண்டு தம்பி?
இதுவும் ரெண்டாயிரத்தி ஐந்து ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஆனா இதுல என்னன்னா இந்த அதை பார்க்க இதுல எல்லோ வீல்ஸ் இருக்குன்னா நாலு நாலு டயர் எல்லோ வீல்ஸ் தான்.
ஆ, எலோவில் போட்டிருக்கேன். எலோவில்லாம் போட்டிருக்கு. மற்றது இந்த பொடிகள் எல்லாம் நீட்டாக இருக்குது. ரெண்டுக்கும் பாருங்கள், பெயிண்ட் வளங்கள் பொடி வளங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது எயிட் ஹண்ட்ரட் தான். உள்பக்கத்தையும் பார்ப்போம். உள்பக்கம் நார்மலாக இருக்குது. ஆண்டுக்கு ஏற்றதும் விலைக்கு ஏற்றபடியுமா இருக்குது. இதுக்கு டயர் வளங்கள் ஓரளவு பரவாயில்ல, புதுசு முக்கா கண்டிஷன் டயர் தான் இருக்குது. இது ஒரு கோல்ட் கலர். இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் தம்பி?
இதுக்கும் சாதாரண பன்னெண்டுல இருந்து பதிமூணு மட்டும் எடுக்கலாம்னா
லீசிங் எடுக்கலாம். இதுக்கு என்ன விலை லாஸ்ட் ப்ரைஸ்?
இதுக்கான இதுவும் ஆரம்ப விலை பத்தொன்பது ஐம்பது தான்.
ஆ,
கொஞ்சம் கஸ்டமர் இது பார்த்து கொஞ்சம் பேசி.
இதுவும் பத்தொன்பது ஐம்பது தான். அல் மாருதி சுசுக்கி ஆட்டோ விலையை விட குறையத்தான் இவ சொல்லினோம். இப்போ போகிற விலையோட ஒப்படைக்க பத்தொன்பது ஐம்பது பரவாயில்லை. மற்ற இந்த இந்த வேனையும் பார்ப்போம். இதுவும் சுசுக்கி தானே?
ஓமாண்ணா, இது Suzuki ஒமினின்னு சொல்ற வேணும்னா இதுவும் எயிட் ஹண்ட்ரட் சிசியில் வாரது தான்.
K K K E N eight hundred C C. இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பதிவு, ரெஜிஸ்டர் ரெண்டு மூணுல தான்.
ஒன்று ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினல் பொடி வளங்களோட இருக்குது.
ஓ இது சாதாரணமாக பெயின் பொடிகளை பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி எடுத்தாலும் அப்படித்தானா பொடி வளம் வந்து சரியான டின் பொடின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
தட்டி பார்த்தா வேணும். இது கண்டிஷன் வந்து என்ன இன்டீரியர் பார்த்தா உங்களுக்கு விளங்குமா?
மற்ற பொடியை இப்படி தட்டி பார்க்க தெரியும். அந்த டின் பொடி சவுண்டை பார்க்க தெரியும்.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செஞ்சுருக்காங்க.
க்ளீனாக இருக்குது. அந்த சீட்டுகள் எல்லாம் மடித்து எல்லாம்.
ஓ குஷன் பண்ணி சாதாரணமாக ஒரு ஃபேமிலி வைஸ் பின் சீட்டை நான் காட்டுறேன் லேட்டர்.
ஓ
இதை பார்த்தீங்கன்னா பின் சீட்டை டிஃப்ரெண்ட்டாக அடிச்சிருக்காங்க. நம்ம வளமையாக ஒரு பைக்கிற்கு இல்லை முன்பக்கம் பார்த்து போகிற மாதிரி தான் செய்வாங்க.
ஆ
இவன் வந்து இந்த லாஸ்ட்டாக பாவ வச்சவங்க வந்து சீட்டை வந்து இப்படி அடிச்சிருக்காங்க.
இது
ஏன்னா ஒரு ஃபேமிலியாக போகக்குள்ள ஒரு ஃபேமிலி ட்ரிப்புக்கெல்லாம் செம்ம வெஹிக்கிள்.
ஓ இப்போ ஓ மற்றது இது ஃபைவ் டோரா?
ஒன்றாவது என்னன்னா அது பெட்ரோல் நல்லா வைக்கிறேன், நான் பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். அது ஓ ஃபைவ் டோர் ஃபைவ்
இங்கே சைட் ரெண்டு, அதாவது வசதியாக இருக்கும். ஏனெண்டா நாலு ரெண்டு பக்கம் கதை வந்தபடியாக ஆறு பேர் இருக்கலாம் பின்னுக்கு.
ஒரு ஃபேமிலியாக ஒரு லாங் ட்ரிப்பெல்லாம் போகிறதுக்கு நல்ல வெஹிக்கிள்.
ஓ அது பார்க்க தெரியும். அது என்னென்னா அந்த வசதி அடிச்சிருக்குன்னா ஆறு முன்னுக்கு ரெண்டு எட்டு பேர் இருக்கலாம் டிரைவரோட. ஒரு சின்ன ஓம்னி வேன் வந்து இதெல்லாம் ஒரிஜினல் கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த ஓம்னிக்கு வந்து டயர் எல்லாம் புது டயருன்னு நான் சொல்லல, முக்கா கண்டிஷன் டயருன்னு சொல்லலாம்.
புது டயர் தான், ரீசென்ட்லி போட்ட டயர் தான்.
புது டயர் எல்லாம் இப்போ கிட்டடியில் போட்டது, இப்போ எடுத்து போட்ட புது டயர் எல்லாம் இருக்குது. இந்த ஓமினிக்கு ஒரு வேலையும் இல்லை, எடுத்து செய்ய ஓட வேண்டியதானே க்ளீனாக இருக்கு.
ஒரு அதெல்லாம் நிறைய மாடிஃபை ரிவர்ஸ் கியர் போட்டால் கொஞ்சம் சத்தம் வரும், நிறைய செஞ்சிருக்காங்க.
ஆ எல்லாம் எல்லாம் இதுகள் மற்ற ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குது.
ஏன்னா வீட்டு பாவனை தான், அவங்க நல்ல நல்ல பாய்க்கணும்.
ஒரு கேரியேஜுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. ஏசிகள் எல்லாம். இதுவும் ஒரு ஹயர் ஓடக்கூடிய வாகனம் தான். இப்போ கூடுதலாக இங்கே ஊவர்கள் பிக்மிங்களுக்கு ஓடலாம்.
இப்படி தான்
இப்போ எல்லாரும் காருகள் வேனுகள் எடுத்து இது இப்படி ஒன்லைன் ஹயர்களுக்கு ஓடினா இதுக்கு லீசிங் எடுக்கலாம் தானே தம்பி?
லீசிங் எடுக்கலாமா? சாதாரண நான் லீசிங்கோட எடுக்கலாம்.
இதுக்கும் லீசிங் வசதிகள் செய்து தருவினா. அடுத்த விலைகள் வந்து நேரடியாக நீங்கள் கதைப்பியல.
நேரடியாக வந்தால் காய்ச்சி குறையும்.
என்ன இது இன்றைக்கு வந்த வேன் தான். இவங்களுக்கு விலை என்ன தீர்மானிக்கலை. விரும்பினாக்கள் நான் டிஸ்பிளேயில் உங்களை நம்பரை போடுறேன், எடுத்து கதைப்பினேன் நான்.
ஓகேண்ணே, அப்பாவோட நம்பரும் வரும். யாரை கண்டெக்ட் பண்ணாலும்.
ஓ வணக்கம் பாஸ்.
வணக்கம், Aravinthan Jaffna.
ஓ என்ன மாதிரி என்ன இப்போ கூடுதலாக வாகன இறக்குமதிகளுக்கெல்லாம் அனுமதிச்சிட்டுனா வாகன இறக்குமதிக்கு பிறகு இன்னும் வாகனங்கள் விலை கூடுது. என்னத்துக்காக அந்த விலையேற்றம்? இப்போ எல்லாரும் எதிர்பார்த்தது வாகன இறக்குமதிக்கு பிறகு வாகனங்கள் விலை குறையும். ஆனால் இப்போ எதிர்பார்த்ததை விட மாறா நடக்கு.
அரவிந்தன், நீங்கள் சொல்ல நாங்களும் வந்து பார்த்தோம். வா வாகனம் வந்து விலை விலை வந்து இறக்குமதி பண்ண பிறகு விலைகளில் வந்து பாரிய மாற்றங்கள் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் வந்து என்னென்னா வந்து அந்த பெரிய அந்த வாகனங்கள் வந்து இறக்குமதி பண்ணும்போது ஆக குறைஞ்சது எழுபது லட்சத்துக்கு கீழே ஒரு வாகனம் இனி வரப்போகிறதில்ல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தான் வரும்.
ஓ
அப்போ வந்து இந்த மாதிரி இந்த மரட்டியாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த கெலிசாவாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த டொயோட்டா கொரோலா எதா எதுவாக இருக்கலாம்.
ஓ
ஸோ இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து ஒரே அந்த பழைய விலையை விட வந்து கொஞ்சம் கூடின மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். என்னென்னா நான் கண்டிகை போயிருந்தோம், நான் மகன் போய் பர்ச்சேஸ் போயிருந்தோம்.
ஆமாம்,
சரியான வந்து விலை குறைச்சி கொடுக்குற மாதிரி இல்லை.
அங்கேயே கொஞ்சம் கூடிக்கிட்டு தான்.
ஆமாம், இப்போ தான் நம்ம போனால் கண்டி மட்டும் போகிறதுல கண்டி, காலி, கம்பலை இருக்கிற மலைநாடு பக்கத்து இருக்கட்டும், கொழும்பு பக்கத்தாக தேடி தான் பார்க்குறது.
ஓ
விலை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, நமக்கு தெரியாமல் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஃப்யூச்சர் தான் பேசும், எதிர்காலம் தான் சொல்வேன் நான்.
ஓ
அது என்ன தெரியும்
கூடுதலாக எல்லா இடம் கொஞ்சம் விலை கூடுதலாக தான் இருக்குது. மற்ற யாழ்ப்பாணத்தில் நீங்கள்லாம் கூட கார் செய்கிறீர்கள்.
இல்லை. அதை விட நம்ம வந்து சின்ன பட்ஜெட் உள்ள கார்கள் செய்வோம்.
ஓ
இப்போ எல்லா சேனலும் பெரிய பட்ஜெட்டில் செய்கிறாங்க. நமக்கு பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இவ்வளோ தான் கொள் கொள்முதல் செய்யக்கூடிய வசதி இல்லை.
மற்ற முதல் உங்கள்கிட்ட எட்டு லட்சம் ரூபாய் காரெல்லாம் வாங்கியிருக்கிறேன். கூடுதல் என்னோட கதைச்சிருக்கிறேன். எட்டு லட்சம் ரூபாய் முதல் லேன்சர் காருகள் இதுகள் இப்போ இதெல்லாம் நார்மலாக பத்தொம்பது லட்சம் மேலே பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உண்மையாக ஓரளவான காரு பரவாயில்லை விலை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ போகிற ஆட்டோ விலைகளோட ஒப்படைக்க.
இதில் வந்து முந்தி நீங்கள் பார்த்தீங்க அரவிந்தன், நீங்கள் போட்டிருப்பீங்களா இருக்கும். நான் நிறைய வீடியோஸை பதி பதினாறு லட்சத்தி இருபத்தாயிரம் விற்ற கார்கள் இதுகள்.
ஓமோம்
ஆமாம், முந்தி பதினாறு பதினஞ்சு அப்படி போன கார்கள் தான் இப்போ வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு.
ஓமோம்
அது வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு கீழே உள்ள கார்கள்லாம் கொஞ்சம் ஹொட்டாக இருக்குது. என்னென்னா வந்து பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய நல்ல சின்ன கார்கள் வந்து விலை கூடி இருக்குது.
ஓமோம்
பார்ப்போம், வந்து தலைமுறை நிலையாக இருக்குமா இல்லாட்டி தொடர்ந்து இப்படி ஸ்டேபிள் மார்க்கெட்டாக இருக்குமா எங்களுக்கு சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு அனுபவம் இல்லை.
ஆ சரி. மற்ற கூடுதலாக நீங்கள் காரு இந்த சேல்ஸில் வந்து மகன் தான் நிற்கிறாரு எல்லாம்.
பார்ப்போம்.
இப்போ மகனையை விட்டு இருக்கிறீர்கள் என்னத்துக்காக? நீங்களாம் முதல் நிற்கிற கூடுதலாக?
அரே ஆமாம் அரவிந்தன், நமக்கு வந்து இந்த பார்வை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆ
முந்தி மாதிரி எனக்கு வாகனங்கள் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீ வயசும் அப்படித்தானே அரவிந்தன், எதனால் ஒரே மாதிரி இருக்கும்
வாகனம் இப்போ நார்மலாக இருக்குத்தானே? இப்போ இதுகள் இப்போ வாகனம் ஓடுற மாதிரி இருக்குத்தானே?
இருக்குது அரவிந்தன். அந்த ஆப்ரேஷன் பிறகு கொஞ்சம் எனக்கு பார்வைகள் சன்கிளாஸ் இல்லாமல் கஷ்டம், எனக்கு வெளிச்சத்தை பார்க்க முடியாது.
ஆப்ரேஷன் செய்த போல. ஆமாம்,
பார்ப்போம், வயசு போனால் ஒரு நாளைக்கு இந்த உருவம் அழியத்தான் இருக்குது.
எல்லாருக்கும் பேச வர. மற்றது கூடுதலாக இந்த இதில் கேட்குறவ நீங்கள் வந்து இப்போ கூடுதலாக சிவபக்தன் வந்து சொல்கிறீங்க. இப்போ அதில் நான் இருக்கா கேட்க வேணுமெண்டா அதை என்ன சின்ன வயசுல இருந்து ஒரு இதுதானே?
ஆனால் என்ன உண்மையில ஆமாம் அரவிந்தன், நமக்கு வந்து நான் வந்து ஒரு சிவபக்தன், உண்மையிலே சிவபக்தனா சிவன் மேலே வந்து நான் வந்து சிவன் அடியார்னு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஸோ சிவன் மேலே இனி ஒரு ஈடுபாடு. மற்றபடி நமக்கு வந்து எப்பயுமே வந்து சதா சிவசிந்தனையில் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது.
இப்போ நீங்கள் இந்தியா போயிருப்பீர்கள், கூட கோயில்களுக்கு போயிருப்பீங்களா?
வயசு ஆமாம், எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ, சித்தர்கள் சமாதி இருக்கின்றதோ அதுகளை வந்து எனக்கு தரிசனம் பண்ண முடியாத அளவுக்கு போய் என்னால் வசதிக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு வருவேன்.
ஆமாம்.
மற்றபடி என்ன சொல்கிறது, நான் வந்து நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறது இருக்குது.
ஓ, எந்த நேரம் புத்தகமும் கையுமே தான் நிற்கிறேன் நீங்கள் நான் பார்க்குறேன்னா.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் இந்தியாவில் வந்த புக்ஸ் தான், நல்ல புக்ஸ் கொஞ்சம் காட்டுங்க.
எல்லாமே இது சைவ இது புத்தகங்கள் தானே அல்லது
இல்லை அப்போ இதுகள் வந்து இது சைவ சார்ந்திருக்காது. The brief of history of இதை ஸ்டீவன் ஹாக்கின்ற வந்து காலத்தின் மீது சுருக்கமான ஒரு வரலாறு.
வரலாறு? ஆமாம்.
ஆமாம், ஒரு நல்ல புத்தகம். இது மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த மாதிரி அதை இது வந்து
அது என்ன புத்தகம் மற்றது? அதில் உள்ளுக்கேங்கான புத்தகங்கள் அடுக்கி வச்சுக்கிறீங்க. இதுகள் வந்து இங்கே இப்போ பார்வையாளர் கூடுதலாக வாங்குறேன்றாலும் இதில் இங்கே வேணும்ல ஆன்லைனில்.
இதுகள் வந்து ஒரு புத்தகம் எடுக்கலாம் எடுக்கலாம். நீங்கள் இந்த பார்க்க ஹெட்ஜஸ் அப்படின்ற ஒரு நல்ல புக் ஒன்று, உங்கள் வாழ்வில் தொடர்ச்சியாக பணம் பாய்ந்தோடி வந்து கொண்டே இருக்க ஒரு நிச்சயமான வழி, அதாவது தாந்திரிக முறையில் இது பண்ண புக் புக்ஸை வந்து அதுகள் பார்க்குறது.
ஓ ஆமாம். ஓ
மற்றபடி சித்தர்கள் புத்தகம் தான் கூடுதல் பார்க்குறது. அப்போ புத்தகம் வாசிக்கிற பழக்கங்கள் வந்து இப்போ மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அருகி வருது. ஏன்னா ஒரு காலம் கால கால நேரம் பத்தாமல் இருக்குது.
ஆமாம்,
எனக்கு அப்படி இல்லை, எனக்கு சின்ன ஒரு டைம் கிடைச்சா ஓரளவு தான் படிச்சிருக்கிறேன்.
அதானே.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புத்தகங்கள் வாசிப்பேன் அரவிந்தன்.
மற்றது இப்போ உங்களோட ஐடியா இப்போ புதுசாக நீங்கள் இறக்குறாண்டாலும் வாகனம் சேல் செய்வீகள்ன்ற மாதிரி இருந்துச்சு இம்போர்ட் பண்ணுற கார்கள்.
ஆமாம், நாங்கள் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது. பார்ப்போம், ஃப்யூச்சரில் வந்து நிச்சயமாக புது வாகனங்கள் கொண்டு வரதுக்கு எண்ணங்கள் இருக்குது. எங்களுக்கு போதிய பொருளாதார வசதிகளை வந்து அதுக்கான கட்டமைப்பு வேலைகளை செஞ்சுட்டு
இப்போ ரீகண்டிஷன் இறக்குமதி செய்யலாம் தானே? இப்போ ஜப்பான் ரீகண்டிஷன் இப்போ
செய்யலாம். ஆனால் இப்போ வந்து இப்படி தானே அதை வந்து இப்போ சொல்கிறாங்க, எல்லாம் எல்லா மீடியா சொல்கிற வாகனம் அந்த வந்துருச்சு இங்கே வந்துருச்சுன்னா உடனே காட்டுற மாதிரி இல்லை.
ஒன்றும் காணையில் அது வந்து சில போலியான இது டாக்குமெண்ட்ஸை கொண்டு இறக்கி இருக்கணும் கொஞ்சம் வாகனம்.
சரி அரவிந்தன்,
அதால் அந்த வாகனங்களை விடுவிக்கல வச்சுக்கிறாங்கல்ல காபரில்.
ஆமாம், அப்போ அந்த மாதிரி நடைமுறை சிக்கல்கள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படி இருக்குது.
நாங்கள் வந்து ஒரு ஃப்ளோட்டிங், அதாவது ஒரு இய இறக்குமதி செய்யக்கூடிய சிறு வியாபாரிகளை மாதிரி சின்ன வியாபாரிகளுக்கு இறக்குமதி கூடிய செய்யக்கூடிய சான்ஸ் வந்தால் நிச்சயமாக புது வாகனம் கொண்டு வருவோம்.
ஓ
அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்களே பார்வையாளர்களே உங்களுக்கு ஒரு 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 வேண்டுகோள் என்னென்னா வந்து உங்கள்கிட்ட வந்து வாகனங்கள் விற்க வச்சுருப்பீங்க, யாருக்கு விற்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் உங்களோட வாகனம் எந்த வாகனமாக இருந்தாலும் எனக்கு வாங்கக்கூடிய இது இருந்தால் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து நான் உங்களுக்கு வந்து வாகனத்தை வந்து அந்த இன்றைக்கி போகிற ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் விலைக்கு நான் வாகனம் எடுப்பேன். வீடுகளில் சில வாகனம் மாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க, அப்படி இல்லை இந்த வாகனத்தை விற்கணும் அப்படி இருந்தாலும் என்னுடைய பார்வையாளர்களே இங்கேயும் வாங்க. என்னுடைய நம்பர் நம்பரை வந்து இங்கே அரவிந்தன் போடுவார், உங்களுக்கு எல்லாம் தெரியும் என் நம்பரை வந்து.
உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன்.
ஆமாம், அதே மாதிரி இப்போ என் வாயிலே சொல்லிக்கிறேன், என் நம்பரை சைபர் ஏழு ஏழு நூற்றி அறுபத்தி அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு நாலு என்னுடைய நம்பர். உங்கள்கிட்ட இந்த வாகனங்கள் விற்கிறத என்னால் முடிஞ்ச அளவு நியாயமான விலையை கொடுத்து எடுக்கக்கூடிய
மற்ற வாகனம் வந்து மாற்றியும் கொள்ளலாம் தானே? இப்போ இங்கே பிடிச்ச அவைகளுக்கு பிடிச்ச வாகனம் இங்கே இருந்தால் அவையண்ட வாகனத்தை ஒரு விலைக்கு எடுத்து
மாற்றலாம் அரவிந்தன். இப்போ இதில் வந்து உண்மையில் என்னென்னா வந்து வாகனம் மாற்றும் போது நம்ம செயற்காரங்கள்லாம் செய்கிற ஒரு வேலை என்னென்னா, ஒரு மாற்ற வரும்போது
ஓ விலை ஆகலம் குறைக்கிறது.
ஆமாம், அந்த அப்போ அப்படி இல்லை சார், ஒரு அப்படி இல்லை, நான் வந்து உடனே அவங்களோட காய் விலைக்கு அந்த வாகனத்தை வேண்டிட்டு நம்ம இங்கே கை விலைக்கு கொடுக்கும்போது யாருமே பாதிக்க மாட்டாங்கன்ற ஒரு தனிப்பட்ட என்னுடைய கருத்து அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓ ஆ சரியா.
மாற்றும் போது வந்து யாரோ ஒருவர் பாதிப்பார் அப்படின்ற என்னுடைய தெரியாது எனக்கு பொறுத்தவரைக்கும் சில வேலை அதை விட உங்கள் வாகனத்துக்கே விலையோ அந்த விலையை பேசியாச்சு, எங்களால் முடிஞ்சால் வாங்கியாச்சு, அந்த வாகன விலை சரியாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு தாங்க.
ஆமாம்.
ஆனால் உங்களுக்கு உடனடியாக இப்போ காசு தரப்படும். நீங்கள் கண்டிக்கோ கொழும்புக்கோ போகிற செலவெல்லாம் பாருங்கள். இங்கே நீங்கள் யாழ்ப்பாணத்துலேயே கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம், அந்த என்ன சொல்கிறது, கஷ்டம் என்னது செலவு என்ன.
ஓ செலவு குறைவு குறைஞ்ச இதுலேயே முடியும். இப்போ நாங்கள் இப்போ வெளிக்கிட்டு போனால் அவ்வளோ செலவு வரும். இப்போ கண்டியில் போய் வாகனம் எடுக்க கொண்டு போனால் ஒரு வாகனத்தெலாம் போகணும்.
ஆமாம், நம்ம
போய்க்கு அதுக்குரிய செலவுகள், அங்கே தங்குற செலவுகள்.
தனியாக போக முடியாது தானே, அது ஒருத்தர் ரெண்டு பேர் போகணும்.
ஓ
உடனே சாப்பாட்டுக்கு என்ன ஒரு டீ வந்து நூறுரூவா நூறுரூவா சாதாரண சாப்பிட நான் சாதாரண ஒரு சைவ கடையில் சாப்பிட்றனாலே வந்து இன்றைக்கி வந்து ஒரு நேரம் சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு குறைச்சி சாப்பிட கஷ்டம்.
ஓ ஆமாம்.
நானூறுரூவாய்க்கு குறைச்சி சாப்பிட முடியும். மூணு பேர் போனால் அங்கே ஆயிரத்தி நூறுரூவா பகல் சாப்பாடு எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் அதனால் சொல்கிறேன் வந்து உங்கள்கிட்ட வாகனங்கள் இருந்தால் விற்கிறதா எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உடனடியாக காசு தருவோம்.
சரி.
நான் ஃபைனான்ஸ் பண்ணி அதெல்லாம் தர மாட்டோம், உடனே கேஷ் தருவோம்.
ஆமாம்.
நியாயமான வேலையை கொடுத்துருப்போம். உங்கள் மனசுக்கு பிடிச்சி எங்களுக்கு வந்து வாகனம் தரலாம். அதே மாதிரி உங்களுடைய வாகனங்கள் வச்சுருப்பீங்க, இல்லை விலை வந்து எங்களுக்கு உங்களுக்கு ஒத்து வரல, நீங்கள் சொல்கிற விலைக்கு எனக்கு விற்க முடியும்னா, ஆனால் அந்த வாகனத்தை நீங்கள் சேலில் போட்டால் விற்றும் தரலாம்.
ஓ ஆ அப்படியும் செய்யலாமா?
அப் அப்படின்னு செய்யலாம். அதுக்கு நாங்கள் ஒரு சின்ன ஒரு கமிஷன் கமிஷனும் எடுப்போம்.
அது மினைக்கிறதுக்கு தேவை தானே.
ஆமாம், துடைக்கிறதுக்கு லைட் பில், தண்ணி பில்லுக்கு எல்லாம் இருக்குது தானே, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதை வந்து போடுங்க அரவிந்தன். ரொம்ப மகிழ்ச்சி. அரவிந்தன் வந்து நிறைய வந்து வர வர வந்து அரவிந்தனுக்கு வந்து பார்வையாளர்கள் கூடிக்கொண்டு வருகின்றார்கள்.
ஆம்
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, உண்மையிலே எனக்கு அரவிந்தனை பிடிக்கும். என்னென்னா வந்து எல்லா யூடியூபர்ஸையும் எனக்கு பிடிக்கும். ஆனால் அரவிந்தனை பிடிக்கும் போது அவருக்கு அந்த மைக்கும் பாய்க்க மாட்டார், ஒரு சின்ன ஃபோன் தான் வச்சுருக்காரு, அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவார். அதனால சில குறைபாடுகள் இருக்கும். என்னென்ன வந்து ஒழுங்காக வந்து வீடியோஸ் பண்ண முடியாமல் இருக்கும், சில நேரம் வாய்ஸ் வந்து தெரிய கேட்காம இருக்கும்.
ஆமாம்.
அதனால் பார்வையாளர்களே கொஞ்சம் பொறுத்து என்ன செய்யணும், அவர்கிட்ட அவர் தான் இருக்குது, அவரோட திறமை இருக்குது.
ஆ
ஸோ அவருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன சொல்லணும்,
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வரைக்கும் வந்து முடிஞ்சால் வந்து கொஞ்சம் விவசாயம் கொஞ்சம் கூட்டி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நன்றி உங்கள் தகவலுக்கு.
ஓகே, ஓம் நம சிவாய. நல்லா இருப்போம், எல்லாம் நல்லா இருப்போம்.
ஓகே, நான் ஓனரோட கதைச்சிருப்போம். அடுத்ததான் இங்கே உள்ள கார்கள்ன்ற நான் ஃபோன் நம்பரை ஓனர்கிட்ட ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் விரும்பின கார்களை நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.